மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். நமக்கு மகிழ்வான அனுபவங்கள் கிடைத்தால் மட்டும்தான் நம்மால் மகிழ்ச்சியாக வாழ முடியுமா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள் கூட நம்மில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நம்மோடு வாழும் அடுத்திருப்பவர் துன்பத்தில் துவளும் போது சுமைகளை தாங்க முடியாமல் யாராவது உதவிக்கு வரமாட்டார்களா என்று ஏங்கி நிற்கின்ற போது அவர்களது ஏக்கத்தை போக்க நம்மை கையளிக்கும் போது உண்மையான மகிழ்ச்சி நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நாம் உதவி செய்வது ஊருக்கே தெரிய வேண்டும் என்று நினைத்தோம் என்றால் அதன் மூலம் பெருமை தேடிக்கொள்ளும் நபர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. நம்மை பிரபலப்படுத்தும் நோக்கத்துடன் நாம் செய்யும் செயல்கள் நிச்சயம் நமக்கு பலனை தராது. நம்மில் பலர் நம்மிடமுள்ள பொன்னையும் பொருளையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் நம்மை கொடுக்க தயாராக இருக்கிறோமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நம்மிடமுள்ள பொன்னையும் பொருளையும் கொடுப்பதோடு நின்று விடாமல் நம்மை கொடுக்க முன் வருவோம். நம் வாழ்வில் இழப்பு என்பது ஏற்க முடியாத ஒன்றாகிவிட்டது. இழப்பு ஏற்க முடியாததாக இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலைக்குள் தான் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம்.